நான் ஒரு கல்யாணம் கட்டையில இவற்ற தம்பியார் என்னோட ரெண்டு பேர் அதை உள்ள பிரச்சனையை சொல்லுவோம்.
ஆ ஆ
அதை நின்றாப்புல நான் இவர் என்ன என்னோட நல்ல மாதிரி பிள்ளைங்க செய்கிறாங்க.
இவற்றை தம்பி யார்?
ஓ, அவரும் செத்துட்டார்.
ஓ, அவற்றை தம்பி யார்?
ஓ, அவரும் செத்துட்டார்.
ஆ
அவரும் செத்தோம். அவரும் இப்போ செத்து ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம்.
ஆ
அவருக்கு தான் இவர் பிறந்தார்.
ஆ ஆ ஆ நான் அதுதான் என்னென்றால் நான் இந்த உங்களோட பிரச்சனைகள் ஒரு பக்கம், இனி எங்களோட டென்ஷன் ஒரு பக்கம், நான் கேட்க மறந்துவிட்டேன்.
ஆ
பிறகு சனம் யோசிக்குமில்ல, அது ஒரு ஒரு பிழையான விஷயமா போடுமில்ல. நான் ரெண்டாயிரத்தி பதினேழு அவர் இறந்தவர் ரெண்டைக்குள்ள நீங்கள் இப்போ உங்களுக்கு மூன்று வயசுல பிள்ளை இருக்கின்றக்குள்ள நாளைக்கு உங்களோட கரெக்டர் உங்களே இல்லை பிள்ளைய கதைப்பாங்களே என்ன? அப்போ என்ன அவர் என்ன நல்ல மாதிரி என்ன பிள்ளைங்க இல்லை என்னண்டு? அப்போ என்ன அவர் என்ன நல்ல மாதிரி என்ன பிள்ளைங்க இல்லை என்னண்டு? அப்போ என்ன அவர் என்ன நல்ல மாதிரி என்ன பிள்ளைங்க இல்லை என்னண்டு? உங்களோட இந்த வீட்டில் இப்போ யாரா இருக்கிறீங்க?
நானும் அம்மா பிள்ளையர்.
அம்மா பிள்ளை மூணு பேரும் என்ன? ஓகே, மூணு பேரும் என்ன? அவர் எத்தனை ஆண்டு செத்து வரும் கூட அவர்?
இவர் ரெண்டாயிரத்தி பதினேழு தான்.
ரெண்டாயிரத்தி பதினேழு செத்து. ரெண்டா அப்போ இப்போ இப்போ இவருக்கு எத்தனை வயசு?
இவருக்கு இப்போ மூன்று வயசு.
ஓ, ரெண்டுகளை அப்போ என்ன என்ன இப்போ நீங்கள் வேறு கல்யாணம் கட்டினீங்களா?
இல்லை இல்லை, நான் ஒரு கல்யாணம் கட்டையில இவற்ற தம்பியார் என்னோட ரெண்டு பேர் தான்.
அப்போ ஆ
அதை உள்ள பிரச்சனையை சொல்லுவோம்.
ஆ
அதை நின்றாப்புல நான் இவர் என்ன என்னோட நல்ல மாதிரி பிள்ளைங்க செய்கிறாங்க.
இவற்றை தம்பி யார்?
ஓ, அவரும் செத்துட்டார்.
ஓ, அவற்றை தம்பி யார்?
ஓ, அவரும் செத்துட்டார்.
ஆ
அவரும் செத்தோம். அவரும் இப்போ செத்து ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம்.
ஆ
அவருக்கு தான் இவர் பிறந்தார்.
ஆ ஆ ஆ நான் அதுதான் என்னென்றால் நான் இந்த உங்களோட பிரச்சனைகள் ஒரு பக்கம், இனி எங்களோட டென்ஷன் ஒரு பக்கம், நான் கேட்க மறந்துவிட்டேன்.
ஆ
பிறகு சனம் யோசிக்குமில்ல, அது ஒரு ஒரு பிழையான விஷயமா போடுமில்ல. நான் ரெண்டாயிரத்தி பதினேழு அவர் இறந்தவர் ரெண்டைக்குள்ள நீங்கள் இப்போ உங்களுக்கு மூன்று வயசுல பிள்ளை இருக்கின்றக்குள்ள நாளைக்கு உங்களோட கரெக்டர் உங்களே இல்லை பிள்ளைய கதைப்பாங்களே என்ன? அப்போ என்ன அவர் என்ன நல்ல மாதிரி என்ன பிள்ளைங்க இல்லை என்னண்டு? அப்போ என்ன அவர் என்ன நல்ல மாதிரி என்ன பிள்ளைங்க இல்லை என்னண்டு? அப்போ என்ன அவர் என்ன நல்ல மாதிரி என்ன பிள்ளைங்க இல்லை என்னண்டு? உங்களோட இந்த வீட்டில் இப்போ யாரா இருக்கிறீங்க?
நானும் அம்மா பிள்ளையர்.
அம்மா பிள்ளை மூணு பேரும் என்ன? ஓகே, மூணு பேரும் என்ன? அவர் எத்தனை ஆண்டு செத்து வரும் கூட அவர்?
இவர் ரெண்டாயிரத்தி பதினேழு தான்.
ரெண்டாயிரத்தி பதினேழு செத்து. ரெண்டா அப்போ இப்போ இப்போ இவருக்கு எத்தனை வயசு?
இவருக்கு இப்போ மூன்று வயசு.
ஓ, ரெண்டுகளை அப்போ என்ன என்ன இப்போ நீங்கள் வேறு கல்யாணம் கட்டினீங்களா?
இல்லை இல்லை, நான் ஒரு கல்யாணம் கட்டையில இவற்ற தம்பியார் என்னோட ரெண்டு பேர் தான்.
அப்போ ஆ
அதை உள்ள பிரச்சனையை சொல்லுவோம்.
ஆ
அதை நின்றாப்புல நான் இவர் என்ன என்னோட நல்ல மாதிரி பிள்ளைங்க செய்கிறாங்க.
இவற்றை தம்பி யார்?
ஓ, அவரும் செத்துட்டார்.
ஓ, அவற்றை தம்பி யார்?
ஓ, அவரும் செத்துட்டார்.
ஆ
அவரும் செத்தோம். அவரும் இப்போ செத்து ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம்.
ஆ
அவருக்கு தான் இவர் பிறந்தார்.
ஆ ஆ ஆ நான் அதுதான் என்னென்றால் நான் இந்த உங்களோட பிரச்சனைகள் ஒரு பக்கம், இனி எங்களோட டென்ஷன் ஒரு பக்கம், நான் கேட்க மறந்துவிட்டேன்.
ஆ
பிறகு சனம் யோசிக்குமில்ல, அது ஒரு ஒரு பிழையான விஷயமா போடுமில்ல. நான் ரெண்டாயிரத்தி பதினேழு அவர் இறந்தவர் ரெண்டைக்குள்ள நீங்கள் இப்போ உங்களுக்கு மூன்று வயசுல பிள்ளை இருக்கின்றக்குள்ள நாளைக்கு உங்களோட கரெக்டர் உங்களே இல்லை பிள்ளைய கதைப்பாங்களே என்ன? அப்போ என்ன அவர் என்ன நல்ல மாதிரி என்ன பிள்ளைங்க இல்லை என்னண்டு? அப்போ என்ன அவர் என்ன நல்ல மாதிரி என்ன பிள்ளைங்க இல்லை என்னண்டு? அப்போ என்ன அவர் என்ன?